லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் 2 மாதம் கூட இல்லை. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து இண்டி கூட்டணியை உருவாக்கின. Congress, திரிணாமுல் Congress, திமுக, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உட்பட 20க்கும் மேற்பட்ட கட்சிகள் இண்டி கூட்டணியில் உள்ளன. இண்டி கூட்டணியை உருவாக்கிய நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி, உத்தரப்பிரதேசத்தின் ராஷ்டிரிய லோக்தள் ஆகியவை கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டன. லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீட்டிலும் இண்டி கூட்டணி கட்சிகளிடையே இழுபறி நீடிக்கிறது. மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடுவதாக திரிணாமுல் Congress தலைவர் மம்தா பானர்ஜி அறிவித்தார். பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடுவதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துவிட்டார். தொடர்ந்து நடத்திய பேச்சுவார்த்தையின் பலனாக டெல்லியில் Congress, ஆம் ஆத்மி கட்சிகள் இடையே தொகுதி பங்கீடு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. டெல்லியில் 7 லோக்சபா தொகுதிகள் உள்ளது. ஆம் ஆத்மி 4, Congress 3 தொகுதிகளில் களமிறங்கும் என தெரிகிறது. அதேபோல் ஹரியானாவில் Congress 9, ஆம் ஆத்மி 1 தொகுதி என பேச்சு முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. குஜராத்தில் Congress 24, ஆம் ஆத்மி 2 தொகுதிகளில் போட்டியிடும் என தெரிகிறது. கோவாவில் 2 MP seat உள்ளது. அங்கும் Congress, ஆம் ஆத்மி இடையே தொகுதி பங்கீடு விரைவில் முடிவாகும் என கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள 80 லோக்சபா தொகுதிகளில் 63இல் சமாஜ்வாதியும் 17இல் Congress உம் போட்டியிடும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து பல மாநிலங்களில் இண்டி கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு இறுதியாகி வருவது அந்த கூட்டணிக்கு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.